கோவிலுக்கு சென்று வரும் பொழுது இந்த தவறுகளை மட்டும் மறந்தும் செய்து விடாதீர்கள். இந்த தவறுகளை நீங்கள் செய்தால் பிறகு நீங்கள் கோவிலுக்கு சென்ற பலனே இல்லாமல் ஆகிவிடும். பொதுவாகவே நம் உடலை சுற்றி நல்ல அணுக்கள், தீய அணுக்கள், நேர்மறை எதிர்மறை ஆற்றல்கள் என்று நிறைந்திருக்கும். இது நம் உடல் முழுவதும் பரவி இருக்கும் காரணத்தினால் கோவிலுக்கு நாம் சென்ற பிறகு நம் உடலில் இருக்கும் தீய அணுக்கள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை விட்டு விலகி நேர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நன்மை வந்து சேரும். அந்த வகையில் கோவிலுக்கு சென்று வந்த பிறகு சில காரியங்களை செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். கோவிலுக்கு சென்று வந்த பின் நேராக வீட்டிற்கு தான் போக வேண்டும். ஏனென்றால் நாம் வெறும் காலில் கோவிலை சுற்றி வரும் பொழுது அங்கு இருக்கும் நேர்மறை ஆற்றல்களால் அது அப்படியே நாம் வீட்டில் பரவும். வீட்டிற்கு சென்றவுடனே கைகள் மட்டும் கால்களை கழுவக்கூடாது. சிலர் கோவிலுக்கு சென்று வந்த பின் குளிப்பார்கள். இது நாம் பெற்று வந்த வரத்தை இழப்பதற்கு சமமாகும். கோவிலில் கொடுத்த பூக்களை நம் வீட்டு பூஜை அறைகளில் வைக்கக்கூடாது. கோவிலில் சாமிக்கு சாற்றிய மாலையை நம் கழுத்தில் அணியக்கூடாது. கோவிலில் கொடுக்கும் விபூதி, சந்தனம், குங்குமம் போன்றவற்றை வீணடிக்க கூடாது. கண்ட இடத்திலும் வைக்கக்கூடாது. கோவிலில் கொடுக்கும் பிரசாதம், மாலை என்று எதையும் தரையில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் ஒரு தட்டில் போட்டு தான் வைக்க வேண்டும். கோவிலில் கொடுக்கும் பூக்கள், மாலைகளை யார் காலிலும் படாத வகையில் தான் வைக்க வேண்டும். அது காய்ந்த பின் மாட்டிற்கு கொடுத்து விடலாம். மாடு இல்லாதவர்கள் அதை உங்கள் வீடு செடிகளிலோ இல்லை ஓடும் தண்ணீரிலேயோ விட்டுவிடலாம். கோவிலில் நமக்கு என்று கொடுக்கும் பிரசாதத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. விபூதி, சந்தனம், குங்குமம் போன்றவற்றை தாராளமாக பிறருக்கு தரலாம். ஆனால் எலுமிச்சை, பூ, மாலை இதை மற்றவர்களுக்கு தரக்கூடாது. வீட்டிற்கு வந்தவுடன் சண்டை போடக்கூடாது. அபசகுணமாக பேசவோ திட்டவோ கூடாது. ஏன் என்றால் நாம் ஆலயத்தில் சிறிது நேரம் உட்கார்ந்து வருவோம். அப்போது நம்மிடத்தில் நல்ல ஆற்றல்கள் வந்து சேரும். வீட்டில் வந்து இப்படி நாம் பேசினால் அது நமக்கே பழித்துவிடும். மது மட்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆண்கள் முடிவெட்டுவது, பெண்கள் அழகு நிலையம் செல்வது என்று எதுவும் செய்யக்கூடாது. இதுபோல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.